Welcome to Annam Aakaram Kitchen friends. நம்ம இன்றைக்கி சிறுதானியத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யும்போது கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட வந்து நீங்கள் வெங்காய சட்னி இல்லைனா குருமா அந்த மாதிரி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவுக்கு குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கிளாஸ் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முக்கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு இது கூடவே தண்ணி சேர்த்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ நீங்கள் அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி அரை கிளாஸ் அளவுக்கு அவல் எடுத்து இதையும் ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அவல் சேர்க்கும் போது தான் தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதையும் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பேட்சை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே நம்ம விட்டுறலாம். மாவு வந்து நல்லா பொங்கி வரட்டும். இப்போ இது இருக்கட்டும். நம்மளுக்கு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். மாவு நல்லா பொங்கி வந்தால் தான் நம்மளுக்கு தோசையும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். கல் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து தோசை ஊற்றிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் திருப்பி போடுற மாதிரி இருந்தாலும் திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.